السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر، إن أريد إلا الإصلاح ما استطعت ما توفيق إلا بالله عليه توكلت وإليه أنيب. அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், ஐமாக்கள், இன்னும் நல்லடியார்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இஸ்லாமிய சமூக பெண்கள் கல்வி கற்க வேண்டும், கல்வி என்பது பெண்களுக்கும் அவசியமான ஒன்று என்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு ஜைனப் இஸ்லாமிக் பெண்கள் கல்லூரி என்கிற கல்லூரியை நடத்தி கொண்டு அதன் மூலம் இந்த சமுதாயத்தின் மிக முக்கியமான தூண்களாக இருந்து கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு கல்வி வழங்கி கொண்டிருக்கின்ற இந்த நிறுவனத்திற்கும், அதே போன்று அந்த நிறுவனத்தில் பாடம் பயின்று பட்டம் பெறுகின்ற மாணவிகளுக்கும், அந்த மாணவிகளின் குடும்பத்தவர்கள் அனைவருக்கும், இன்னும் இந்த சமுதாயத்திற்கும் அல்லாஹு தாலா இதன் மூலம் அவருடைய அருளை புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய எனது அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் இந்த மார்க்கம் கல்வியோடு பின்பற்ற வேண்டிய ஒரு மார்க்கம். அல்லாஹு தஆலா அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு இறக்கிய முதல் வசனம் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்த உம்முடைய ரப்பின் பேரால் படிப்பீராக என்பதுதான். ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் அவர் அறிவுள்ளவராக இருக்க வேண்டும். அறிவில்லாதவர் முஸ்லீமாக இருக்க முடியாது. இஸ்லாம் சொல்லுகின்ற அடிப்படை கோட்பாடு அது. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, முஸ்லிமா இருக்கின்ற நபர் அறிவுள்ளவராக இருக்க வேண்டும். எதை பற்றியெல்லாம் அவருக்கு அறிவு இருக்க வேண்டும்? தன்னுடைய ரப்பு யார் என்பதை பற்றிய அறிவு அவருக்கு இருக்க வேண்டும். தன்னுடைய தூதர் யார் என்பதை பற்றிய அறிவு அவருக்கு இருக்க வேண்டும்.
தன்னுடைய மார்க்கம் என்ன என்பதை பற்றிய அறிவு அவருக்கு இருக்க வேண்டும். இந்த அறிவை ஒருவர் அறிந்துகொண்டு அதை கடைபிடித்து வாழ்ந்தால் மட்டும்தான் அவர் முஸ்லிமாக வாழ முடியும். எனவேதான் இஸ்லாமிய மார்க்கம் நம் மீது கல்வி கற்பதை மிக முக்கியமான கடமையில் ஒன்றாக சொல்லி காட்டியிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி, தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின், கல்வியை தேடுவது என்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் இருந்து கொண்டிருக்கின்ற கட்டாய கடமை. அதில் ஆண் பெண் என்கிற வேறுபாடு இல்லாமல் அனைவரும் கல்வி கற்றாக வேண்டும். ஆனால் இந்த சமுதாயத்திலே நாம் எடுத்து பார்த்தோமேயானால் நீண்ட நெடுங்காலம் பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டிருந்தது. எந்த கல்வியும் அவர்கள் படிப்பதற்கு அனுமதிக்கவில்லை. உலக கல்வியும் அவர்களுக்கு வேண்டாம். அது பொது சமூகம் சொல்லக்கூடிய ஒரு கருத்து, அடுப்போதும் பெண்களுக்கு கல்வி எதற்கு என்று, அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று கேட்டார்கள். அதை நம்மவர்களும் ஏற்றுக்கொண்டு பொதுவான கல்வி வேண்டாம் என்று சொன்னார்கள். அதில் தவறில்லை என்றால் அது நமக்கு கட்டாயமான ஒன்றல்ல. அதே நேரத்தில் மார்க்க கல்வியும் நம்முடைய சமுதாயத்து பெண்களுக்கு தடுத்து விட்டார்கள். அதன் காரணமாகத்தான் இன்றைக்கு நாம் என்ன செய்றோம், பெண்களுக்கு மத்தியில் அதிகமாக அனாச்சாரங்கள் இருப்பதை பார்க்கிறோம், அறியாமை இருப்பதை பார்க்கிறோம். நீங்கள் இந்த சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கிற இளம் பெண்கள், அதில் விதிவிலக்கானவர்கள் இந்த பெண்கள் என்று நாம் சொல்லலாம். அதல்லாத இளம் பெண்களை நீங்கள் எடுத்து அவரிடத்தில் சென்று உம்மை படைத்தவன் யார், அவனுடைய பெயர்கள் என்ன, அவனுடைய பண்புகள் என்ன, அவனை எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் கேட்டு பார்த்தீர்களானால் அவர்களுக்கு அதற்கு விடை தெரியாது. இன்னும் போகட்டும், உன்னுடைய மார்க்கம் என்ன, இந்த மார்க்கம் சொல்லுகின்ற அடிப்படைகள் கடமைகள் என்ன என்பதை பற்றி கேட்டால் அதற்கும் விடை தெரியாது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவருடைய தந்தையின் பெயர் என்ன, தாயாரின் பெயர் என்ன, அவருடைய மனைமார்களின் பெயர் என்ன, பிள்ளைகளின் பெயர் என்ன என்று கேட்டால் சொல்ல தெரியாது. ஆனா அவங்களுக்கு யாரெல்லாம் தெரியும் தெரியுமா? இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யார், விளையாட்டு வீரர்கள் யார், பிரபலங்கள் யார், அதே போன்று நடிகர்கள் யார், நடிகைகள் யார், அவங்க எத்தனை படம் நடிச்சிருக்கிறாங்க, அதுல எத்தனை ஹிட் எத்தனை பிளாப் எல்லாமே ஃபிங்கர் டிப்ல வச்சிருப்பாங்க. ஆனா எதை பத்தி தெரியாது? யாரை நாம் வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டுமோ அந்த தூதரை பற்றி தெரியாது. ஏன் இந்த நிலை என்று சொன்னால், அப்படிப்பட்ட இந்த அவசியமான கல்வி இவர்களுக்கு தேவையில்லை என்று மறுத்து விட்டார்கள். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் சொல்லுகிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களை பார்த்து சொல்லுகிறான், வகர்ன ஃபீ புயூத்திகுன்ன வலா தஹர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா.
அறியாமை கால பெண்கள் சுற்றித் திரிந்ததை போன்று நீங்கள் சுற்றித் திரிய வேண்டாம், உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் அடங்கி ஒதுங்கி இருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இது அல்லாஹ்வுடைய கட்டளை. யாருக்கு? நபியின் மனைவிக்கு அல்லாஹ் சொன்ன கட்டளை. அடுத்ததாக அல்லாஹ் என்ன சொல்றான்? இதை சொல்லித்தான் என்ன செஞ்சாங்க? இந்த சமுதாயம் பெண்களுக்கு கல்வியை மறுத்தது. பெண்கள்லாம் எங்கே கூடாது, வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, வெளியே போகக்கூடாது, எதையும் செய்யக்கூடாது என்று மறுத்து என்ன செஞ்சாங்க? மார்க்கத்தை பற்றிய அடிப்படை கல்வி அவர்கள் தகர்த்தாங்க. ஆனா அல்லாஹ் அடுத்த வசனத்தில் என்ன சொல்றான்? வதுகுர்ன மா யுத்லா ஃபீ புயூத்திகுன்ன மின் ஆயாத்தில்லாஹி வல் ஹிக்மா. சுப்ஹானல்லாஹ். அந்த வசனத்தினுடைய தொடர்ச்சி என்ன? வதுகுர்ன மா யுத்லா ஃபீ புயூத்திகுன்ன மின் ஆயாத்தில்லாஹி வல் ஹிக்மா. நபியின் மனைவிமார்களே, நீங்கள் உங்களுடைய வீடுகளில் ஓதப்படுகிற அல்லாஹ்வின் வசனங்களை நினைவு கூறுங்கள். அடுத்ததா அல்லாஹ் சொல்றான் வல் ஹிக்மா, ஹிக்மாவை நீங்கள் நினைவு கூறுங்கள். அந்த ஹிக்மா என்பதற்குரிய விளக்கமாக பெரும்பான்மை அறிஞர்கள் சொன்னார்கள், அல் ஹிக்மத்து ஹிய சுன்னா. ஹிக்மத் என்று சொன்னால் சுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களாக இருந்து கொண்டிருக்கிற உம்மஹாத்துல் மூமின்களுக்கு அல்லாஹ் வெளியில் நடமாட வேண்டாம் என்று சொன்னால், அப்படி ஒரு கட்டளை பிறப்பித்தார் என்று சொன்னால், அதே நேரத்தில் அல்லாஹ் கல்வி கற்க வேண்டாம் என்று சொல்லல, கல்வி கற்க வேண்டும் என்றுதான் அல்லாஹ் கட்டளையிட்டான். ஆனா நம்முடைய சமுதாயம் எப்படி புரிஞ்சுட்டாங்க? வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டா கல்வியும் கற்கக்கூடாது என்று எடுத்துக்கொண்டார்கள். அதனால் பெண் கல்வி முற்றிலும் மறுக்கப்பட்ட ஒரு நிலை இந்த சமுதாயத்திலே நீண்ட நெடிய காலம் இருந்தன. அன்பானவர்களே, பெண்ணை பொறுத்தவரை இஸ்லாம் அவளுக்கு சொல்லுகின்ற கடமை என்ன? ராபியத்துல் பைத். பெண் என்பவள் யாரு? வீட்டை பராமரிக்கக்கூடியவர்கள், வீட்டை கவனிக்கக்கூடியவர்கள், இல்லத்து அரசி என்று சொல்லுவார்கள் அல்லவா, வீட்டின் ராணி, அது பெண்ணுடைய பொறுப்பு. அதன் அடிப்படையில் அந்த பெண்ணுக்கு எல்லாம் பொறுப்பு இருக்கிறது. பெண் தன்னுடைய கணவனை கவனிக்க வேண்டும், கணவனுடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். அந்த பொறுப்பு யாரிடத்தில் இருக்கு? பெண்களிடத்தில் இருக்கு. யோசித்து பாருங்கள், கல்வி இல்லாத பெண்ணால் எப்படி பிள்ளையை வளர்க்க முடியும்? மார்க்கம் தெரியாத ஒரு பெண்ணால் தன்னுடைய பிள்ளைக்கு எப்படி அல்லாஹ் யார் என்பதை சொல்லிக் கொடுக்க முடியும்? அல்லாஹ்வின் தூதர் யார் என்பதை எப்படி போதிக்க முடியும்? அவருடைய குணாதிசயங்களை பற்றி, அவருடைய பண்பு நலன்களை பற்றி, அவருடைய வாழ்க்கை நடைமுறையை பற்றி எப்படி அந்த பெண்ணால் அந்த பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்க முடியும்? அந்த கல்வி இல்லாமல் தான் நம்முடைய சமுதாயத்தில் பெரும்பான்மை சமுதாயம் வளர்ந்து வந்தார்கள். அதற்கு காரணம் என்ன? இந்த நம்முடைய அறியாமை. அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்றைக்கு அந்த நிலை கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னும் நிறைய மாற்றங்கள் ஏற்பட வேண்டியிருக்கிறது. இங்கே நாம் ஒன்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் உம்மஹாத்துல் முஃமினீன்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பிறகு சஹாபாக்கள் மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்கு அவர்கள் யாரிடத்தில் வருவார்கள்? அந்த உம்மஹாத்துல் முஃமினீனிடத்தில் வருவார்கள். காரணம் என்ன? அவர்கள் கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபித்தோழர் சொல்கிறார், நஹனு அஸ்ஹாபு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா அஷ்கல்னா அலைனா ஷையுன், நாங்கள் நபித்தோழர்கள், எங்களுக்கு ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டு விட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்திற்கு பிறகு எங்களுக்கு மார்க்கத்தில் ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டு விட்டால் நாங்கள் என்ன செய்வோம்? உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு இடத்துல வருவோம். வந்து அவங்கள்ட்ட என்ன செய்வோம்? ல வஜத்னா லஹுல் ஹில்லா, அதற்கான பதிலை நாங்கள் அவரிடத்தில் பெற்றுக்கொள்வோம். சுப்ஹானல்லாஹ். காரணம் என்ன? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சஹாபாக்களில் எண்ணி சொல்லப்படுகிற ஏழு ஃபக்கீகளில் ஒரு ஃபக்கீஹா இருந்தார். ஃபக்கீஹ் என்று சொன்னால் யார் தெரியுமா? மார்க்க ஞானத்தின் ஆழத்தை தொட்டு மார்க்க சட்டங்களை எடுத்து சொல்லக்கூடிய ஆழமான கல்வியுடையவர். இமாம் அபு ஹனீஃபா, இமாம் மாலிக், இமாம் அஹ்மது பின் ஹம்பல், இமாம் ஷாஃபி ரஹிமஹுமுல்லாஹ், இவங்களெல்லாம் என்ன சொல்லுவோம்? ஃபுக்கஹாக்கள் என்று சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? இந்த நாலு இமாம்கள் என்ன சொல்லுவாங்க? ஃபுக்கஹாக்கள் என்று சொல்லுவாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்க யாரு? கல்வி கடல்கள். அது போன்று சஹாபாக்களில் இப்னு உமர் அவர்கள், இப்னு அப்பாஸ் அவர்கள் போன்ற இந்த சஹாபாக்கள் இருந்தாங்க இல்லையா? அந்த காலகட்டத்தில் ஏழு ஃபக்கீகள் எண்ணி சொல்லப்பட்டவர்கள் ஒரு நபர் யாரு? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். காரணம் என்ன? அந்த அளவிற்கு ஆழமான கல்வி அவரிடத்தில் இருந்தது. ஆனால் நம்முடைய சமுதாயம் என்ன செய்தது? பெண்களுக்கு கல்வி தேவையில்லை, பொதுவான கல்வி தேவையில்லை என்று சொல்லி மறுத்திருந்தால் கூட அது எந்த பாதிப்பையும் தந்திருக்காது. ஆனால் அவர்கள் மீது ஃபர்லா இருந்து கொண்டிருக்கிற, கடமையா இருந்து கொண்டிருக்கிற கல்வியை மறுத்தார்கள். பள்ளிவாசல்ல பெண்களுக்கு அனுமதி இல்லை, ஜுமா தொழுகை வருவதற்கு அனுமதி இல்லை, உரை நிகழ்த்தப்பட்டால் அது கேட்பதற்கு அங்கே அவர்கள் வரக்கூடாது. இப்படி எல்லாம் தடுத்து தடுத்து என்ன செஞ்சாங்க? பெண்களுக்கு முற்றிலும் கல்வி மறுக்கப்பட்ட ஒரு நிலை இந்த சமுதாயத்திலே நீண்ட நெடிய காலமாக இருந்து கொண்டிருக்கிற அவலத்தை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திலே பெண்கள் என்ன செய்றாங்க? அல்லாஹ்வின் தூதரிடத்திலே வருகிறார்கள். வந்துவிட்டு சொல்கிறார், யா ரசூலுல்லாஹ், கலப்னா அலைனா ரிஜால், எங்களை என்ன செஞ்சிட்டாங்க? ஆண்கள் மிகைத்து விட்டார்கள். எங்களை விட எப்பவுமே என்ன செய்றாங்க? உங்கள்கிட்ட உங்களை சுற்றி ஆண்களே இருந்து கொண்டிருக்கிறார்கள், எங்களுக்கு மார்க்கத்தை கற்க முடியவில்லை, நாங்க படிக்கணும், அதற்கு வாய்ப்பு தாருங்கள் என்று பெண்கள் அல்லாஹ்வின் தூதரிடத்திலே முறையிடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, அவர்களுக்கென்று ஒரு நாளை ஒதுக்கி விட்டார்கள். சுப்ஹானல்லாஹ். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் இல்லையா, மகளிர் பஸ், மகளிர் பேருந்து, அதே போன்று ட்ரெயின் எடுத்தீங்கன்னா லேடிஸ் கோச், இப்படி எல்லாம் பார்க்கிறோம் இல்லையா? இது போன்று பெண்களுக்கு மட்டுமே ஹாசான ஸ்பெஷல் கிளாஸ் என்று யார் ஏற்படுத்தினது? முதல்ல இந்த உலக ஒட்டுமொத்த உலகத்திற்கே அதிலே முன்மாதிரி யார் என்று கேட்டால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அப்படி ஒரு நடைமுறையை உலகத்தில் கொண்டு வந்தார்கள். அப்படி இருக்கிற சமுதாயத்தில் நாம் என்ன செய்றோம்? பெண்களை கல்வியை விட்டு தடுத்துக் கொண்டிருக்கிறோம். இதனுடைய விளைவு என்ன? நம்முடைய சமுதாயத்தில் வருகின்ற வளர்ந்து வருகின்ற தலைமுறையினர்கள், நேற்று நம்முடைய எங்களுடைய ஸ்கூல்ல வளமையா நம்முடைய ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைகளுக்கு மாஷா அல்லாஹ் தெளிவான கொள்கை கோட்பாடு எல்லாமே தெரியும். ஆறு வயசு இருக்கும்போது அந்த குழந்தை நீங்க குர்ஆனுடைய எந்த பகுதி எடுத்து காட்டினாலும் என்ன செய்வான்? தெல்ல தெளிவா ஓதுவான். அல்லாஹ் யார் என்று கேட்டால் சொல்லுவான், அல்லாஹ் எங்க இருக்கிறான் என்று கேட்டால் சொல்லுவான், அல்லாஹ்வுடைய அஸ்மாக்களை சொல்ல சொன்னால் சொல்லுவான், எல்லாமே சொல்லுவான். வெளியில இருக்கக்கூடிய ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தை பத்து வயசு பன்னிரெண்டு வயசு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த கல்வி கிடைக்கவில்லை என்கிற காரணத்தினால் நாங்க என்ன செஞ்சோம்? அந்த குழந்தைகள் எங்களிடத்துல வந்து வாராந்திரம் விடுமுறை நாட்களில் மட்டும் பாடம் பயிலட்டும் என்று அவருக்கு ஒரு வகுப்பு ஏற்படுத்த செஞ்சோம். அந்த வகுப்பிற்கு வந்திருக்கக்கூடிய இருபத்தைந்து குழந்தைகள், ஒன்று ரெண்டு பேர்ல இருபத்தைந்து பிள்ளைகள் எல்லாம் யாரு? ஐந்தாவதுக்கு மேல படிக்கிறவங்க, அவங்களுக்கு தான் அட்மிஷன். எல்லாருமே நம்ம வீட்டு பிள்ளைகள், முஸ்லிம் பிள்ளைகள். அவங்கள்ட்ட நம்ம கேட்கிறோம், அல்லாஹ் என்றால் யார் என்று தெரியுமா? ஆளாளுக்கு என்ன செய்றாங்க? மேலங்கிலையும் பார்க்கிறாங்களே தவிர பதில் இல்லை. அல்லாஹ் என்றால் யார் என்று தெரியாது. பேரெல்லாம் என்னது? நல்ல அழகான இஸ்லாமிய பேர்களே அந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளைக்கு வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்க? அல்லாஹ் தான் நம்முடைய ரப்பு, நம்மை படைத்தவன், நம் வணங்க வேண்டியவன், நம் வணங்க தகுதியானவன் என்று அவர்களுக்கு என்ன செய்யல? சொல்லிக் கொடுக்கவில்லை. இதனுடைய விளைவு என்ன? இன்றைய நவீன எஜுகேஷன், அதாவது கல்வி முறை என்பது மனிதனை நம்பிக்கை ஈமான் இருந்து குஃப்ரின் பக்கம் அழைத்து செல்லக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஆபத்திலே நம்முடைய வருங்கால தலைமுறை சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி எந்த அறிவும் எந்த விழிப்புணர்வும் நம்மிடத்தில் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். இதில் இன்னும் ஒரு படி மேலாக சென்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இருக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச வாய்ப்புகளை கூட நம்முடையவர்கள், நம்முடைய சமுதாயத்தவர்கள் செய்றாங்க, கெடுக்கின்ற வேலையை கணக்கச்சிதமாக செய்கிறார்கள். அங்கா நீ சென்று படிச்சிடாத, இங்கே நீ போய் தெரிஞ்சிக்க வேண்டாம், இவங்கள்ட்ட நீ போக வேண்டாம் என்று சொல்லக்கூடிய வேலையை செய்கிறார்களே தவிர, கற்க வேண்டும், அல்லாஹ்வை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், குர்ஆனை பற்றி தெரிந்து கொள்ளட்டும், சுன்னாவை பற்றி தெரிந்து கொள்ளட்டும், அல்லாஹ்வின் தூதர் அவர்களை பற்றி தெரிந்து கொள்ளட்டும், இதனால் மறுமைக்கான ஒரு கல்வியை இந்த பிள்ளை பெற்றுக் கொள்ளட்டும், அது மூலம் வருங்கால தலைமுறையை நல்ல திறமையை வார்த்தெடுக்கலாமே என்கிற எண்ணம் இந்த சமுதாயத்திலே அதிகமானவர்களுக்கு இல்லை என்பது கவலை அளிக்கக்கூடிய விஷயம். சொல்லுவாங்க இல்லையா, தானும் படுக்க மாட்டான் தள்ளியும் படுக்க மாட்டான். அந்த கதை தான். அவர்களும் என்ன செய்ய மாட்டாங்க, இந்த சமூகத்திற்கான கல்விக்கான முயற்சிகளை மேற்கொள்ள மாட்டார்கள். மேற்கொள்ளுகின்றவர்களையும் முடக்குவதற்கான வேலைகளை செய்வார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
இதெல்லாம் எந்த அடிப்படையில் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒருவேளை தவறான விஷயத்தை போதிக்கிறார்கள் அப்படி என்று எடுத்துக்கொள்வோமே, தவறான விஷயத்தை போதிக்கிறாங்க, அதை நாங்க எப்படி அனுமதிக்க முடியும் என்று நீங்கள் கேட்பதாக இருந்தால் அது நியாயமான கேள்வி. அதை நீங்க எப்படி சொல்ல வேண்டும்? தவறென்று நீங்கள் விளங்கிக் கொண்டு அதற்குரிய சான்றுகளோடு சொல்ல வேண்டும். அப்படி எதுவுமே இல்லை. தவறான கல்வி போதிப்பதற்காக வேண்டி யாராவது மார்க்கத்தை மக்களுக்கு சொல்வதற்காக வேண்டி முன் வருவார்களா? மார்க்கம் படித்தவர்கள் தான் இதை சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அறிஞர் பெருமக்கள் தான் இதற்கான வழிகாட்டுதலை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நமக்கு அதை பற்றிய தெளிவான ஞானம் இல்லை என்று சொன்னால் இந்த ஞானத்தை பெறுவதற்கான வழிகளை முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ்வின் மார்க்கத்தை கற்பது என்பது நம் மீது இருந்து கொண்டிருக்கிற தலையான கடமை, எல்லா கடமைகளை காட்டிலும். ஏனென்றால் தொழ வேண்டுமா, எப்படி தொழ வேண்டும் என்று தெரியாமல் தொழுவதனால் பிரயோஜனம் இல்லை. நோன்பு நோக்க வேண்டுமா, எப்படி நோன்பு நோக்க வேண்டும், நோன்பு பாடாமல் இருப்பதற்கான வழி என்ன, அதனுடைய சுருத்துகள் நிபந்தனைகள் என்ன என்பதை அறியாமல் நாம் அதை செய்வதனால் பலன் இல்லை. அப்படியானால் இந்த கடமைகளை நாம் செய்கிற போது அந்த கடமைகளை பற்றிய சட்டத்திட்டங்களை அறிந்து அதை பற்றிய முறையான கல்வியை பெற்றுக்கொண்டு நாம் அதை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, ஏனென்றால் இந்த கல்வி என்பது நமக்கு நம்முடைய மறுமைக்கான கல்வி. ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவருடைய மறுமைக்கான கல்விதான் இந்த கல்வி. நாம் படிக்கின்ற மற்ற பட்டப்படிப்புகள் அனைத்தும் அது நமக்கு வெறும் ஏட்டுச்சுரைக்காய்தான் கூட்டுக்குதவாது என்பது சொல்வதை போன்று நம்முடைய இம்மை வாழ்க்கைக்கும் மறுமை வாழ்க்கைக்கும் பிரயோஜனம் அளிக்காது. இரண்டிற்கும் பிரயோஜனம் அளிக்கக்கூடிய ஒன்றே ஒன்றுதான் இது மார்க்க கல்வி. அது நம்முடைய தலையான கடமை. நாம் கற்க வேண்டும், நம்முடைய சமுதாயத்தவர்களும் கற்க வேண்டும். அதிலும் குறிப்பாக பெண் பிள்ளைகள் அவர்கள் ஒழுக்கம் தவறாமல் இருப்பதற்கு, மார்க்கத்தை பேணி வாழ்வதற்கு, அல்லாஹ்வை அஞ்சி வாழ்வதற்கு அவர்களுக்கு இந்த கல்வி தேவை. அதே போன்று அவர்களை பிள்ளைகளை பெற்றெடுக்கிற போது அந்த பிள்ளைகளை வளர்ப்பதற்கு இந்த கல்வி தேவை. அப்படிப்பட்ட கல்வியை என்ன செய்யணும், நம்ம நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அங்கத்தினர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒன்று. ஆனால் இன்றைக்கு அதற்குரிய நிறுவனங்கள் நம்மிடத்தில் போதுமான அளவுக்கு இல்லை என்பது வேதனைக்குரிய விஷயம். அன்பானவர்களே, இருக்கின்ற இந்த வாய்ப்பு அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு நாம் என்ன செய்வோங்க, மகிழ்ச்சியான ஒரு செய்தியை கேட்கிறோம். இந்த ஜைனப் கல்லூரியிலே சேர்ந்து படிக்கக்கூடிய மாணவிகள் இன்றைக்கு நாற்பது பேர் என்ன செய்றாங்க, படித்து முடித்து பட்டம் பெறக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் ஆலிமா பட்டத்தை பெறுகிறார்கள், சிலர் ஓராண்டு கால அடிப்படை கல்வியை கற்று முபல்லிகா பட்டத்தை பெறுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எதுவாக இருந்தாலும் முழுமையாக அவர்கள் படித்து முடித்தால் சிறந்தது. அட்லீஸ்ட் அடிப்படை என்னுடைய ரப்பை நான் எப்படி வணங்க வேண்டும், அதை பற்றி அறிவிருந்தால் அது அவருடைய இம்மை மறுமைக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை தரக்கூடிய ஒன்று என்கிற அடிப்படையில் அந்த கல்வியாவது அவர்களுக்கு வேண்டும் என்பதை நாம் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம். அடுத்ததாக படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவிகள், படித்து முடித்து பட்டம் பெறுகின்ற மாணவிகள், அந்த சகோதரிகளுக்கு நாம் சொல்லுகிறோம், கல்வி என்பது கடலை போன்றது.
கல்வி என்பது கடலை போன்றது. நாம் கற்றது என்னது? கையளவிற்குத்தான். இன்னும் நாம் கற்க வேண்டியது ஏராளம் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அதற்கு என்ன செய்யணும்? நாம் கற்று முடித்து விட்டோம், பட்டம் படித்து விட்டு விட்டோம், இனிமே எதுவும் படிப்பதற்கு தேவையில்லை என்கிற மனநிலை உங்களிடத்தில் வந்துவிடக்கூடாது. அதே போன்று நாம் படித்து விட்டோம் என்கிற பெருமை நம்மிடத்தில் வந்துவிடக்கூடாது. நாம் என்ன செய்யணும்? பணிவோடு இருக்க வேண்டும். பணிவை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் கற்ற கல்வி உங்களுடைய வாழ்க்கைக்கு உதவ வேண்டும். பிறருக்கு அந்த கல்வியை நீங்கள் கற்பிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் அதனுடைய பலன். இந்த கல்வி நம்ம நமக்கு அவனை மட்டும் கற்கவில்லை, நாம் நம்மை சீர்திருத்துவது அதனுடைய முதன்மையான நோக்கம் என்று சொன்னால், இரண்டாவது நோக்கம் என்ன? அந்த கல்வியை பிறருக்கு எடுத்துச் சொல்லி அதனுடைய சீர்திருத்தத்தை அதன் மூலம் நாம் என்ன செய்யணும்? நாட வேண்டும். அப்படி நம்முடைய முயற்சிகள் இருந்தோமேயானால் அது நமக்கு நாம் கற்ற கல்வியின் மூலமா இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு பலனடையக்கூடியவர்களாக இருக்க முடியும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்பிக்கக்கூடியவர்கள் தான் உங்களில் சிறந்தவர்கள். அப்படிப்பட்ட சிறந்தவர்களாக இங்கே பட்டம் பெறுகின்ற மாணவிகள் இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு அவர்களுக்கு அவருடைய அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைத்தவனா என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.